செய்திக்குள்ளாய் கடந்து செல்கிறோம். லூக்கா சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் ஒன்பது படிங்க.
மேலும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
மேலும் நான் உங்களுக்கு சொல்லுகிறதாவது, கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். கேளுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இங்கே மூணு காரியங்களை தேவன் சொல்லுகிறார். ஒண்ணு, நாம கேட்கணும். ரெண்டு, ஹல்லேலூயா, தேடணும். மூணு, தட்டணும். இந்த மூணும் வசனத்துக்கு உட்பட்டதாக நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய ஜீவியத்தில் செயல்படுத்த வேண்டும். ஹல்லேலூயா. நிறைய பேர் ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க, ஆனா பைபிள் என்ன செய்ய மாட்டாங்க? பைபிள் என்ன செய்ய மாட்டாங்க? பைபிளே திறக்க மாட்டாங்க. பயங்கர ஜெபமா இருக்கும், ஆனா பைபிளுக்கு கிட்ட போக ஜெபம் என்கிறது நம்ம தேவனிடத்துல கேட்கணும். ஆனா சில ஜெபங்கள் நம்ம ஜெபித்தாலும் எடுபடாமல் போனா அடுத்த ஸ்டெப் என்னது?
உபவாசம்.
அல்லையா? உபவாசம் வந்து வேண்டிய காரியம் தான். ஆனா இங்க நம்ம வச- வசனத்துக்கு உட்பட்டு சொல்லும் போது ரெண்டாவது ஸ்டெப் தேடணும். இல்லையா? கேட்கறது மட்டுமல்ல, கேட்டு சில காரியங்கள் தேவன் நமக்கு செய்யாமல் போகும்போது இப்படி எனக்கு நடக்குமா என்று என்ன செய்யணும்? வசனத்தில் தேடணும். நம்ம எதுக்கு உலகத்தில் தேடி நடக்கக்கூடாது, பைபிளில் தேடணும். நான் ஜெபிக்கிற இந்த காரியம் இப்படி யாருக்காகிலும் பைபிளில் தேவன் செய்திருக்கிறாரா இல்லையா என்று தேடி கண்டுபிடிக்கணும். இப்ப நீங்க என்ன தேடுறீங்க? தேவ சமூகத்தில் ஆ- தேவன் ஆராதிக்க வந்திருக்கீங்க, ஒரு நோக்கம் இருக்கு இல்லையா? மனுஷக்குள்ள நோக்கம் இருக்கா? பரிசுத்தாகணும், பந்தயத்துக்கு போனோம் அப்படியா? வாழ்க்கையில சில நோக்கங்களை நாம வைத்திருப்போம். சிலருடைய வீடுகளில் வியாதிப்பட்டவர்கள் இருப்பாங்க. ஆனா எத்தனைதான் ஜெபித்தாலும் வியாதி என்ன செய்யாது. சிலருக்கு பேய்களின் தொல்லைகள் போராட்டங்கள் இருக்கும். எத்தனைதான் ஜெபித்தாலும் பேயின் தொல்லைகளும் போராட்டங்களும் என்ன செய்யும்?
இல்லையா? சிலருக்கு கடன்கள் இருக்கும். இக்கடன்கள் எத்தனைதான் ஜெபித்தாலும் கடன் தீராது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்ப என்ன செய்யணும்? சிலருக்கு சொந்தமாய் குடியிருக்க வீடு இல்லாம இருக்கும். வீடு இல்லாம இருக்க எத்தனைதான் ஜெபித்தாலும் வீடோ வீட்டோட காரியமோ பொண்ணை குறிச்சு ஆண்டவருக்கு என்ன இல்லை. ஒரு சிலருக்கு தொழில் இல்லாம இருக்கும். தொழிலே ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லைன்னு கரைஞ்சுக்கிட்டே வரும். ஆனா தொழில் இல்லாதவங்களுக்கு ஆண்டவர் என்ன செய்வார்? தொழிலை கொடுப்பார். அப்ப நம்ம என்ன தேடுகிறோமோ, என்ன நம்மளோட வாழ்க்கையில நம்ம எதிர்பார்க்கிறோமோ அதை தேட வேண்டும். பைபிளில் தேட வேண்டும். எப்படி யாருக்காக இப்படி செய்தது உண்டா? இல்லையா? அதை தேடணும். தேடுங்கள், அப்பொழுது என்ன செய்வீங்க? படிங்க, அப்பொழுது கண்டடைவீர்கள். போதுங்க, கண்டடைவீர்கள். நீங்க கண்டு பிடிச்சிட்டு நீங்க என்ன செய்வீங்க? தட்டுங்க, தட்டிட்டே இருக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வசனம் இங்கே ஆவியானவர் எழுதி நமக்கு தரும்போது, இயேசுவானவர் சொல்லி நமக்கு எழுதி தந்திருக்கும் போது, அங்கே ஒரு காரியத்தை தேவன் சொல்லுகிறார். மூணு சிநேகிதர்கள். ஒரு சிநேகிதன் தூர பிரயாணம் செய்து இன்னொரு சிநேகிதன் வீட்டுக்கு வந்திருக்கார். ஆனா சிநேகிதன் வீட்டுக்கு வந்தா சிநேகிதன் வீட்டில் அவர்களுக்கு கொடுக்க ஒண்ணும், இந்த சிநேகிதன் வீட்டுக்கு ஒண்ணும். ஆனா அடுத்த சிநேகிதன் வீட்டில் எல்லாம் உண்டு. ஆனா நடுராத்திரி ஆயிடுச்சு. அல்லேலூயா. நடுராத்திரின்னு சொன்னா யாரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம். அல்லேலூயா. யாரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம்னா ஆண்டவரே கிரியை செய்ய மாட்டார்னு அர்த்தம். அல்லேலூயா. சில நாட்கள், சில வேளைகள், சில பிரச்சனைகளின் நடுவில் ஆண்டவர் நமக்கு செவி கொடுக்காத நேரங்களும் உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தலை குத்தி நின்னாலும் கிரியை நடக்கும். ஹல்லேலூயா. அப்படி என்ன செய்யணும்? இந்த மூணாவது சிநேகிதன் எல்லாம் கருதி வச்சிருக்கிறான். நடுராத்திரி ஆயிட்டு. ஆனா சிநேகிதன், இந்த சிநேகிதனோ, முதலாம் சிநேகிதனோ இரண்டாம் சிநேகிதனுக்காக ஏதாவது சாப்பிட கொடுக்கணும், ஏதாவது அந்த சிநேகிதனுக்கு கொடுக்கணும்னு மனசுக்குள்ள ஏங்க தன் வீட்டில அப்பமோ ஆகாரமோ ஒண்ணு இல்ல. அதனால் மூணாவது சிநேகிதன் இடத்திற்கு அவர்கள் சிநேகிதன் வீட்டுக்கு போய் வாசலில முட்டுனார். அவருக்கு வர மனசு, அவருக்கு வர மனசு இல்லை. அவர் என்ன சொல்கிறார்?
வீட்டுக்குள் இருக்கிறவன் பிரயுத்தரமாக
வீட்டுக்குள் இருக்கிறவன் பிரதியுத்தரமாக என்னை தொந்தரவு செய்யாது.
தொந்தரவு செய்யாதே.
கதவு பூட்டி ஆயிட்டு.
என் பிள்ளைகள் என்னுடைய கூட படுத்திருக்கிறார்கள், நான் எழுந்திருந்து உனக்கு தரக்கூடாது என்று சொன்னேன். தொந்தரவு பண்ண. ச்சே, நீ சிநேகிதன் தான், எனக்கு சிநேகிதன் தான். ஆனா இப்ப நீ என்ன நினைச்ச? என் பிள்ளைகள் என் கூட கிடந்துட்டு இருக்கு, ஏன் நான் எழுப்பி வந்து அப்பத்தை எடுத்துட்டு தரேன்? அப்ப என்ன செய்வீங்க? உண்மையிலே என்ன செய்வோம்? இவனெல்லாம் எனக்கு யாரு? இவனெல்லாம் எனக்கு சிநேகிதன். சிநேகிதனை முகம் கொடுத்துக்கிட்டு நாம என்ன செய்வோம்? ஆனா இந்த சிநேகிதன் அப்ப அப்படி இல்லை.
பின்பு தனக்கு அவன் சிநேகிதனாய் இருக்கிறது
பின்பு தனக்கு அவன் சிநேகிதனாய் இருக்கிற நிமித்தம் எழுந்து அவனுக்கு கொடாவிட்டாலும் தன்னிடத்தில் அவன் வருந்தி கேட்கிறது நிமித்தமாவது எழுந்திருந்து அவனுக்கு தேவையான சிநேகிதன் என்று நினைத்து செய்ய மாட்டான்.
அவனுக்கு கொடாவிட்டாலும் தன்னிடத்தில் அவன் வருந்தி கேட்கிறது நிமித்தமாவது எழுந்திருந்து அவனுக்கு தேவையானதை
வருந்தி கேட்கணும். ஆண்டவரிடத்தில் வருந்தி கேட்கணும். ஜெப ஜீவியத்துல நம்ம கற்க வேண்டிய ஒரு பெரிய பாடம் வருந்தி கேட்கணும். ஏசப்பாவிடத்தில் வருந்தி ஜெபிக்கணும். ஆண்டவரே, இந்த வருந்தி ஜெபிக்கிற ஜெபம் இது பயங்கரம். அது எப்படி நான் வருந்த முடியும்? நமக்கு வருத்தம் வரும். ஹல்லேலூயா. வருத்தம் வரும். யாரும் நமக்கு உதவி இல்லாது இருக்க, யாரும் நம்முடைய வார்த்தைகளை மதிக்காது இருக்க, நம்முடைய காரியங்களுக்கு கை கொடுக்காது இருக்க, வேற பஞ்சமே இல்லை. ஆனா இந்த சிநேகிதனிடத்தில் எல்லாம் இருக்கு, இவர் எனக்கு தரக்கூடும், இவர் எனக்கு சிநேகிதன் தானே, எனக்கு தர என்ன நம்பிக்கையோட போன சிநேகிதனாயும் கூட அவர் ஏற்றுக்கொள்ளல. சிநேகிதனாய் ஏற்றுக்கொள்ளாமல் கூட தர மனம் இல்லாமல் இருக்கும்போது அந்த இடத்தில் பாருங்க, வருந்தி. ஹல்லேலூயா. வருந்தி ஜெபிக்கிற அது வருத்தம். அந்த வருத்தம், அந்த வருத்தத்தோடு ஜெபிக்கிற ஜெபம் தேவனுக்கு மனதுருக்கத்தை உண்டாக்கும். தேவனுக்கு என்ன உண்டாக்கணும்? மனதுருக்கத்தை. ஒருவேளை நம்ம கேட்கிற விதம் பார்த்து அவர் கண்ணீர் விடத்தக்கது.
மார்த்தாள் வீட்டில் மரியா, மார்த்தா மரியா வீட்டில் லாசரு மரித்து போன பின்பு அவரை விசாரிக்க அங்கு வரும்போது அவர்கள் பேசுறதை கேட்க லாசருவை குறித்து அவர்கள் ஆதங்கப்பட்டு கவலைப்பட்டு என் சகோதரன் போய்விட்டானே என்கிற ஏக்கத்தோடு வருத்தத்தோடு அவர்கள் பேசுகிற அந்த வார்த்தையை கேட்க இயேசு கண்ணீர் விட்டார். குஷ்டரோகியாகிய மனுஷன் அவன் தேவனிடத்தில் வந்து மன்றாடின விதத்தை பார்த்தபோது தேவன் என்ன செய்தார்? மனது உருகினார். ஆமா, நம்ம ஜெபிக்கிற ஜெபத்தில் தேவனுடைய மனது உருகணும். நம்ம ஜெபிக்கிற விதத்தில் ஏசப்பாவுக்கே கண்ணீர் வரும். இப்ப எப்படியோ ஒரு ஜெபம் பண்ணிட்டு காரியத்தை நடக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி இல்லை. வருந்தி ஜெபம்னா அது ஆண்டவருடைய மனதை உருகத்தக்கதான விதத்தில். அவர் ஹிருதயம் உடைந்து, என் பிள்ளைக்கு நான் இத்தனை காலம் இந்த நன்மை செய்யாம போயிட்டேனே, எத்தனையோ தரம் என்னிடத்தில் இவள் கண்ணீரோடு குமரி கதறி கேட்டிருந்த உனக்கு நான் இது கேட் செய்யாம போனேனே என்று அவரே கண்ணீர் விட்டு நமக்கு செய்யத்தக்க. தேவ பிள்ளைகள், நம்முடைய ஜெப ஜீவியத்தில் பெரிய மாற்றங்களை நம்ம கொண்டு வரணும். எதை எடுத்தோம் பிடிச்சோம், நான் அப்படி பண்ணினோம் இப்படி பண்ணினோம் அப்படி ஜெபித்து எப்படி ஜெபித்தாங்க கர்த்தருடைய உள்ளத்தை உடைக்கிற ஜெபம். நினிவே தேசத்தார் மூன்று நாள் புசியாமலும் குடியாமலும் தண்ணீர் தண்ணீர் குடியாமலும் ஆகாரம் புசியாமலும் மூன்று நாள் படுத்து கிடந்து தன்னுடைய பாவங்கள் நிமித்தம் மனஸ்தாபப்பட்டு பிராயச்சித்தத்தோடு கதறி புலம்ப தொடங்கிட்டாங்க. அல்லேலூயா. மூணு நாள் அவர்கள் கதறி புலம்பாங்க. நினிவே பட்டணம் முழுது, நினிவே தேசம் முழுதும் அழுகுரலின் சத்தம் பயங்கரமாய் கேட்கிறது. ராஜாவின் கட்டளை நிமித்தம் மிருகஜீவன்களுக்கு தண்ணீர் குடிக்கல, குழந்தைகளுக்கு பால் ஊட்டல, ஐயோ கர்ப்பிணி ஸ்திரீகளுக்கு ஆகாரம் கொடுக்கல, ஐயோ புசிப்பும் குடிப்பும் இல்லாமல் அந்த ஜனம் விட்ட முறை இருக்கிறதே, அந்த அலமுறை இருக்கிறதே, அது பரலோகத்தில எட்டி, அது பரலோகத்தில எட்டின போது தேவனுடைய ஹிருதயம் ஆண்டவரை தவறுகளுக்கு செய்ய நினைத்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்படும்படி நினிவே தேசத்தார் நாற்பது நாளில் நினிவே கவிழ்ந்து சொன்ன தீர்க்க தரிசனத்தை நிறைவேறும் என்று இருக்கும் போதுதான் அது நிறைவேறிவிடும். யோனாவினால் சொல்லப்பட்ட தோன்றங்கள் அது நடந்தே ஆகும். ஆதலால் பயந்து நடுங்கி மூன்று நாள் புசியாமல் குடியாமல் கண்ணீரோடு கர்த்தரை நோக்கி கதறின போது அவர்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை குறித்தவர் மனஸ்தாபம். நம்முடைய ஜீவ ஜீவிதத்தில் பெரிய மாற்றம்.
பெரிய வித்தியாசம். அது நம்ம கொண்டு வரணும். மனுஷன் யாரையும் கேட்க மாட்டான், மனுஷன் யாரையும் கை கொடுக்க மாட்டான். இதெல்லாம் ஒரு அளவுக்கு தான், அதுக்கு மேல என்ன செய்ய முடியாது, எந்த மனுஷனால முடியாது, ஒரு அளவுக்கு தான். இல்ல கோடிகள் இருந்தாலும் அவனால் செய்யக்கூடியது ஒரு லிமிட் ஒண்ணு. அந்த லிமிட் வரைக்கும் தான். அதுக்கு மேல போச்சுன்னா பிறகு அங்க என்னதான் யுத்தம் தான் நடக்கும். அல்லேலூயா. ஆனா தேவன் அப்படி இல்லை. அவர் செய்ய நினைச்சார், அவர் செய்ய நினைத்தார். ஒரு குடம் எண்ணெய் என்ன செய்யும்? ஒரு ஊரில் உள்ள அத்தனை பானை பாத்திரங்கள் நிரப்பி வழி நிரப்பி வழியத்தக்கதாக தேவன் செய்யும். இனி அவ்வளவுதான் என்று எண்ணின கோடாலி தண்ணீருக்குள் யோர்தான் ஆற்றுக்குள் புகுந்து போன, பூழ்ந்து போன, அமிழ்ந்து போன அந்த கோடாலி அது திரும்ப மிதக்க முடியும். ஆ, நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவர் சில நேரம் கோபம் கொண்டு நம்முடைய ஜெபத்தை கேட்காதவர் போல் இருந்தா அப்படி விட்டு விடுகிறதில்ல. வருந்தி ஜெபிக்கணும், வருந்தி ஜெபிக்கணும். ஒரு நாள் ஜெபித்தோம், ரெண்டு நாள் ஜெபித்தோம், மூணு நாள் ஜெபித்தோம், விட்டுற விடாது. நீங்க கேட்ட மாதிரி கிடைக்கலன்னா தேடி கண்டுபிடிச்சு அந்த வசனத்தை வச்சு ஜெபிக்கணும். தட்டிக்கிட்டே இருக்கணும். ஹல்லேலூயா. தட்டிக்கிட்டே இருக்கணும். அந்த வசனத்தை பிடிச்சு வச்சு தட்டிக்கிட்டே இருக்கிற கடை இருக்கா? கடை இருக்கா? எத்தனை பேர் கடபாரத்தோடு இருக்கிறீங்க? வசனம் சொல்லுது, நீ கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். இந்த வசனத்தை பிடிக்கணும். ஆண்டவரே, இந்த வசனம் என் வாழ்க்கையில நடக்கணும். வாங்கின கடன்களை எல்லாம் திரும்பி கொடுத்து என் கையினால் நான் கடன் கொடுக்கிறவனாய் மாறணும். என் தேவன் என்னை ஆசீர்வதிக்கணும் என்று ஊக்கமாய் நீங்க ஜெபித்துக்கிட்டே இருக்கணும். ஹல்லேலூயா. சில நேரங்களில் ஜெபிக்கும் போது வாயிலிருந்து சத்தம் மட்டும்தான் போகும். ஆனா ஹிருதயம் தேவனோடு என்ன செய்யும்? உறவு கொள்ள இயலாதபடி தடைபட்டு கிடக்கும். அப்படி தடைபட்டு கிடக்கிற அந்த தடைகள் எல்லாம் மாறணும். நீங்க சொல்லிக்கிட்டே இருக்க, சொல்லிக்கிட்டே இருக்க, வசனத்தை சொல்லிக்கிட்டே இருக்க, ஒரு பிரசன்னம் வந்து இறங்கி நம்முடைய ஹிருதயத்தை நிரப்பி நம்முடைய ஆழ்ந்த துக்கத்தை, வருத்தத்தை, கடன் நிமித்தமான பாரத்தை, வியாகுலத்தை நம்முடைய ஹிருதயத்திலிருந்து எடுத்துக்கொண்டு ஒரு பெரிய சமாதானம் நம்முடைய உள்ளத்தில் அவர் வைக்கும் போது நாம் அறிந்து கொள்ளலாம், கர்த்தர் என் கடத்தை என்ன செய்தார்? பொறுப்பெடுத்தார். ஹல்லேலூயா. அவர் அப்படிப்பட்ட தெய்வீகமான பிரசன்னத்தை நம்மளோட உள்ளத்தில தருகிறது வரைக்கும், வாயினால சொல்லிக் கொண்டு இருந்தால் அந்த பிரசன்னம் நம்மளோட உள்ளத்தில் வந்து நிறைகிறது வரைக்கும் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்து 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 சில நேரங்கள் பதிலே தரமாட்டார். அப்படி இருப்பார். ஆனாலும் திரும்ப திரும்ப கெஞ்சி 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 வருந்தி வருந்தி நாம் அதை கேட்கணும்.
அவரால் சுகமாய் இருக்க முடியும். ஹல்லேலூயா. வசனம் என்ன சொல்கிறது? தன்னிடத்தில் அவன் வருந்தி கேட்கிற நிமித்தமாவது எழுந்திருந்து அவனுக்கு தேவையானதை தேவையானதை கொடுப்பான் அப்படி சொல்லி பாருங்க. கரெக்டா படிங்க, இந்த வசனத்தை அப்படியே எடுத்து படிங்க.
தேவையான
தன்னிடத்தில் அவன் வருந்தி கேட்கிறது நிமித்தம் நிமித்தமாவது எழுந்திருந்து அவனுக்கு தேவையான.
நிமித்தமாவது எழு
உங்களுக்கு எது தேவை? நீங்க தெய்வம்னு ஆண்டவர்னா யாருன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க போய் ஜெபித்தால், நீங்க ஜெபிக்கும் போது வருந்தி வருந்தி. சிரோபோனிக்கியா ஸ்திரீ, ஹல்லேலூயா, அவள் இயேசுவுக்கு பின்னால போயிட்டு கொண்டே இருக்கிறார். கனானிய ஸ்திரீக்கு பின்னால், அவள் கனானிய ஸ்திரீ இயேசுவுக்கு பின்னால போய்கிட்டே இருக்கிறார். தன் மகன் வியாதியா இருக்கிறார், மரண வியாதியில் இருக்கிறார், நீர் வந்து குணமாக்க வேண்டும் என்று சொல்லி அவள் பின்னால போய்கொண்டே இருக்கிறார். அவர் சில நேரம் அவங்களோடு பேச ஒரு பதிலும் சொல்லல. சீஷர்களுக்கே மனதுருக்கம் உண்டாகி சீஷர்கள் சொல்ல, ஆண்டவரே நீர் அவளுக்கு அது செய்ய வேண்டும் என்றார். உடனே அவர் சொல்கிறார், பிள்ளைகளுக்கு இட்டுக் கொடுக்கிற ஆகாரத்தை நாய்க்குட்டிகளுக்கு போடுவது அல்லதல்ல என்றார். உடனே அவள் வருந்தி அவள் பின்னால போய் தொடர்ந்து பிடிக்கும் போது, ஹல்லேலூயா, இந்த வார்த்தை அவளுடைய வாயிலிருந்து வந்த உடனே அவள் அந்த வார்த்தையை பிடிக்கிறாள். ஆம் ஆண்டவரே, பிள்ளைகள் சாப்பிட்டு மீதியாய் விடுகிற துணிக்கைகள் நாய்க்குட்டிகள் சாப்பிடுகிறது உண்டு, அப்படியாகிலும் எனக்கு என்ன செய்யும்? ஹல்லேலூயா, அப்படியாகிலும் எனக்கு அற்புதம் செய்யும் என்று அவள் தேவனிடத்தில் மன்றாடி, ஸ்திரீயே உன் விசுவாசம் மகள் எப்படி இருந்தாள்? சுகமாய். ஆம், தேவனிடத்தில் வருந்தி கேட்கிற ஒரு ஜெபம். வருந்தி கேட்கிற ஜெபம் அது அவருக்கு தொந்தரவாயிருக்கும். கிடந்து உறங்க விட பிள்ளைகளோடு சேர்ந்து அவர் என்ன செய்கிறார்? கிடந்து உறங்க தொந்தரவு பண்ணிட்டே இருந்தா. அல்லேலூயா, அல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமா, தொந்தரவு. லூக்கா சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரத்துல அதை நம்ம வாசிக்கிறோம். அது பதினெட்டுடைய பதினெட்டுல இருந்து ஒன்றிலிருந்து வாசிங்க.
சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து அவர்களுக்கு அவன்
சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து ஒரு உவமையை சொல்லும்.
ஒரு நியாயாதிபதி இருந்தான்.
பயப்படாதவன்
அவன் தேவனுக்கு பயப்படாதவனும் மனுஷரை மதியாதவனுமாயிருந்தான்.
மனுஷர் மரியாதை
அந்த பட்டணத்தில் ஒரு விதவையும் இருந்தான். அவள் அவனிடத்தில் போய் எனக்கும் என் எதிராளிக்கும் இருக்கிற காரியத்தில் எனக்கு நியாயம் செய்ய வேண்டும் என்று விண்ணப்பம் பண்ணினான். இவருக்கு வேணுமான வரைக்கும் இந்த நியாயாதிபதிக்கு என்ன இல்லை, அவனுக்கு மனதில்லாத இருந்தது.
பின்பு அவன்
பின்பு அவன் தேவனுக்கு பயப்படாமலும் மனுஷ மதியாமலும் இருந்தும் இந்த விதவை என்னை எப்பொழுதும் தொந்தரவு செய்கிறது.
தொந்தரவு செய்கிறபடியால்
தொந்தரவு என்ன செய்யணும்? தொந்தரவு. தேவனை நோக்கி தொந்தரவு செய்யணும். இல்லையா? தேவனை நோக்கி தொந்தரவு செய்யணும். வேற இல்லையா? சாப்பாட்டுக்கு வழி இல்லையா? ஆகாரம் இல்லையா? தொழில் இல்லையா? வேற என்னென்ன காரியங்கள், கடனா, வியாதியா, ஏழு பிரச்சனைகளானாலும் அதை ஏசப்பா கிட்ட சொல்லணும். சொல்லி சொல்லி அவர் கேட்டு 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 அவருக்கு என்ன வரணும்? தொந்தரவா? இது ரெண்டு நாள் இருந்துக்கிட்டு நம்ம செய்யணும். கத்த செய்தா செய்யட்டும். இல்லையா? இல்லையா? ஹல்லேலூயா. கத்த செய்தா செய்யட்டும் அப்படின்னு விட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. அப்படி போறவங்களுக்கு ஒண்ணும் நடக்காது. இல்லையா? ஆனா தொந்தரவு செய்யணும். அது வருந்தி கேட்டுக்கிட்டே தொந்தரவு செய்யும். அவர் கேட்க மனமில்லாது இருந்தால் நாம வருந்தி வருந்தி தொந்தரவு செய்து கொண்டே இருக்கும்போது அவருடைய காதுகளில் அது எட்டியே ஆகும். ஏனென்ற வசனம் சொல்லுகிறது, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும்
இடத்தில் வருவார்கள்.
அவர் ஜெபத்தை கேட்க. அநேக காரியங்களில் நமக்கு தெரியும், நம்ம ஜெபித்த எத்தனையோ காரியங்களுக்கு தேவன் பதில் தந்திருக்கிறார், சில அனுகிரகங்கள் எல்லாம் செய்திருக்கிறார். உண்டா இல்லையா? இல்லைன்னு சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. அப்படி செய்கிற தேவன் இப்ப உங்களோட அவசியத்துல தேவையில நீங்க ஆண்டவரை நோக்கி வருந்தி ஜெபிக்கும் போது நிச்சயமாய் உங்களுக்கு அற்புதம் செய்வார். உங்களுக்கு அற்புதம் செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. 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 உமக்கு நன்றியோடு செலுத்துகிறோம். உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உமக்கு கோடான கோடி அப்படி கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கும். தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். தட்டுங்கள், உங்களுக்கு. ஹல்லேலூயா.
ஒரு சிநேகிதனிடத்தில் நாம் பிரவேசித்து சிநேகிதனாயிருந்து அவருக்கு செய்ய மனமில்லாவிட்டாலும் நம்ம வருந்தி கேட்கறது நிமித்தம் அவர் அதை நமக்கு எழுந்து வந்து நமக்கு அதை செய்வார் என்று வாக்குத்தத்தம் சொல்லுகிறது. அதனால் இன்று முதற்கொண்டு கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் எந்த பிரச்சனைக்கு தேவ சமூகத்தில் ஜெபிக்க போனாலும் ஏதோ கடமைக்கு ஜெபித்தது போல ஜெபித்து முடிக்காம வருந்தி கேளுங்க. தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருங்க. செய்யும் வரைக்கும் தொந்தரவு செய்துக்கிட்டே இருங்க. தொந்தரவு செய்துக்கிட்டே இருக்க அவரால் சும்மா இருக்க முடியாது. அவர் வந்து நிச்சயமாய் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. வசனங்களால் தேவன் நம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.